Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி டிசம்பர் ரெண்டு பரணி தீபம். ஸோ பெரிய கா திருக்கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாள் வந்து நம்ம பரணி தீபம்னு சொல்லுவோம். ஸோ இந்த பரணி தீபத்தன்னைக்கு நம்ம வந்து அஞ்சு வெற்றிலையை வச்சு அஞ்சு அகல் விளக்கு வந்து நம்ம ஏற்றுறது தான் வந்து இந்த பரணி தீபத்தோட விசேஷம்னு சொல்லுவாங்க. எதற்காக அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது வந்து பஞ்சபூதங்களை வந்து குறிக்குது. பரணி தீபத்தை வந்து யம தீபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம தெ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்கிற பாவங்களை எல்லாத்தையும் போக்குற விதமாக வந்து நம்ம அஞ்சு தீ தீபத்தையும் அஞ்சு தசையை பார்த்து ஏற்றி சிவபெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாமே வந்து அழிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறது ஐதீகத்திலேயே இருக்குது. இந்த பரணி தீபம் வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வருது. ஈவினிங் வந்து ஆறு இருபத்தி நாலுக்கு இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றணும். முதல்ல வந்து பரணி தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நிலவாசலில் வந்து ரெண்டு தீபம் ஏற்றிட்டு உள்ளே வந்து நம்ம எப்பவும் போல் சாமிக்கிட்ட தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அஞ்சு தீபத்தையும் ஏற்றணும். எதுக்காக ஃபஸ்ட்டு வாசலில் ஏற்றிட்டு உள்ளே ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை வந்து வாசல்லேருந்து உள்ளே வந்து நம்ம கூப்பிடுற மாதிரி பொருள் அதுதான் வந்து வெளியே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே ஏற்றணும்னு சொல்கிறாங்க. நீங்களும் வந்து ஆறு இருபத்தி நாலுக்கு கண்டிப்பாக பரணி தீபம் ஏற்றுங்க. Thank you friends.